Hello friends, Ramya வீட்டு சமையலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கு ரம்யா வீட்டு சமையலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு சிக்கன் ரெசிபி பண்ண போகிறோம். tandoori chicken பண்ணிவிட்டு அதை வச்சு நம்ம வந்து butter chicken பண்ண போகிறோம். இது நார்த் இண்டியன் ஸ்டைல். அங்கெல்லாம் இப்போ வந்து நிறைய கிரேவிக்கு வந்து tandoori chicken தான் யூஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி பட்டர் சிக்கனுக்குமே tandoori chicken தான் யூஸ் பண்ணுறாங்க. அதனால் ஃபஸ்ட்டு நம்ம வந்து ரெடிமேட் மசாலா போட்டு tandoori chicken ரெடி பண்ணிடலாம்.
இப்போ இந்த பீசஸ்லாம் இருக்குல்ல, இதை நான் ஜஸ்ட் லைட்டாக சின்ன சின்ன கீரல்கள் போட்டுக்க போகிறேன். ஈஸியாக வந்து, அதாவது டைம் குறைவான நேரத்தில் நமக்கு tandoori chicken ரெடி ஆகிறது. ஏன்னா நம்ம கடாயில் தான் வைக்க போகிறோம் அடுப்பில். இதை எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த சிக்கனை கட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு ஒரே ஒரு கீரல் மட்டும் இப்படி போட்டுக்கிறேன். அப்படிங்கும்போது இந்த மாதிரி இருக்கலாம், சின்னதாகவும் ஆக்க வேண்டாம், கட் பண்ணியே எடுக்க வேண்டாம். இப்படி இந்த மாதிரி பண்ணிட்டோம் அப்படின்னா, கீரல்கள் போட்டுட்டோம் அப்படின்னா மசாலா நல்லா உள்ளே போகும். அதே நேரத்தில் நமக்கு வந்து ரொம்ப டைம் வந்து ஸ்டவ்வில் வைக்க வேண்டாம். அதுக்காக ஈஸியாக டைம் குறைவான நேரத்தில் வந்து வர்றதுக்காக இந்த மாதிரி கீரல் போட்டுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் அப்படியே ரெண்டு ரெண்டாக அப்படி கீறிட்டு அப்படியே வச்சுக்கோங்க. மசாலா நான் இன்றைக்கு ரெடிமேட் மசாலா போட போகிறேன். உங்களுக்கு tandoori chicken மசாலா ரெசிபி வேணும் அப்படின்னா நீங்கள் இதுக்கு முன்னே நான் போட்டிருக்க தந்தூரி சிக்கனை போய் பாருங்கள். அதில் வந்து மசாலா உங்களுக்கு எப்படி மிக்ஸ் பண்ணணும்னு கொடுத்துருப்பேன். இன்றைக்கு நான் இந்த ரெடிமேட் மிக்ஸ் தான் போட போகிறேன். இது வந்து சாம்பிள் பேக்கெட்டு ஒரு நாள் சர்ச்சிலேருந்து வரும்போது கொடுத்தாங்க. அதுதான் நான் பண்ண போகிறேன். எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். நம்ம ஊர்லேயும் tandoori chicken மசாலா கிடைக்கும் ரெடிமேடு. நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுற கஷ்டமாக இருக்குன்னா ரெடிமேட் மசாலா யூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து 400 கிராம் சிக்கனுக்கு இந்த 30 கிராம் பேக்கெட்டையும் போட சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நம்ம எடுத்துருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு 300 கிராம் தான் இருக்கும். அதனால கொஞ்சம் குறைவாக நான் சேர்த்துக்கிறேன். இதில் போட்டிருக்க அளவு மசாலா நான் சேர்த்துக்கிறேன். அதாவது 4 பங்குல 3 பங்கு நான் சேர்த்துக்கிறேன். இது 400 கிராம் பாக்கெட்டுக்குள்ள 300 கிராம் பாக்கெட்டுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துருக்கேன். இன்னும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இருக்குது. அது இன்னொரு நாள் இதுக்காக செய்யும்போது சேர்த்துக்கலாம். இது வந்து நம்ம butter chicken, அதே போல் வந்து பட்டரு மஷ்ரூம் இந்த மாதிரிலாம் எல்லாம் பண்ணும்போது அந்த கிரேவி வெரைட்டிக்கும் இது நல்லாயிருக்கும். 65க்கும் இந்த மசாலா போட்டு மிக்ஸ் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். அந்த பேக்கெட்டில் போட்டிருக்க மாதிரியே நான் வந்து ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். ஹங்கன் கர்டு தான் போட சொல்லியிருக்காங்க. நம்ம அவனில் வைக்கிறா இருந்தால் ஹங்கன் கர்டு தான் போடணும். தவாவில் வைக்கிறா இருந்தால் டேரெக்டாக நீங்கள் நல்லா கெட்டி தயிர் போட்டுக்கலாம். நான் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் உப்பு இருக்குது அதில் போட்டிருக்காங்க மசாலாவில். நான் பாக்கெட்லேயுமே உப்பு போட சொல்லி சொல்லலை. இது எல்லாத்தையும் கைகளால் கலந்து விட்டுக்கலாம். அதில் எலுமிச்சம்பழமோ வினிகரோ போட சொல்லி சொல்லலை. மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்ப்போம், புளிப்பு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம வந்து வினிகர் சேர்த்துக்கலாம். புளிப்புமே சேர்த்துருக்காங்க, புளிப்பும் அதில் இருக்குது, புளிப்பு நம்ம சேர்க்க தேவையில்லை. இப்போ இது வந்து ஒரு 10லேருந்து ஒரு 20 நிமிஷம் நல்லா மேரினேட் ஆகட்டும். நிறைய வச்சுருக்கீங்க அப்படின்னா 1 மணி நேரம் மேரினேட் பண்ணுங்கள். ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சுக்கோங்க, ஃப்ரீசரில் கிடையாது, ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. இல்லை ஓவர் நைட் நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னாலும் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நெக்ஸ்ட் டே நீங்கள் எடுத்து பண்ணலாம். நான் இப்போ வந்து ஒரு 20 நிமிஷம் நான் வந்து இதை மேரினேட் பண்ண விட போகிறேன். ஒரு 300 கிராம் சிக்கன் தானே, அதுக்குள்ளே சாஃப்டாக நல்லா டெண்டர் ஆகிடும். வெறும் கடாயை அடுப்பில் வச்சுருக்கேன், எண்ணெய் எதுவுமே போட வேண்டாம். அதில் சும்மா இந்த கேக்குக்கெலாம் இப்போலாம் இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டு வச்சுக்கிட்டேன். பிளேட்டை வச்சுக்கலாம். பிளேட்டில் லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படியே ட்ரையாக போட வேண்டாம், லைட்டாக போட்டுட்டு நான் வந்து நல்லா பிளேட்டில் நான் ஸ்ப்ரெட் பண்ணிக்க போகிறேன். அப்புறம் தான் எண்ணெய் போடுவோம். ப்ரெஷ் இருந்தால் ப்ரெஷ்ஷை வச்சு தேய்ச்சி விட்டுக்கோங்க. என்கிட்ட இல்லாதனால கையாலே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டேன். நம்ம இந்த சிக்கனை எடுத்து வச்சுருக்கோம்ல, இது வந்து இப்போ மேரினேட் ஒரு 20 நிமிஷம் மேரினேட் ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம எடுத்து வச்சு எவ்வளோ நேரத்தில் ஆகுது அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். 65 மசாலா நம்மளுடைய சேனலில் இருக்குது, தந்தூரி மசாலா நம்மளுடைய சேனலில் இருக்குது. இது மேலே கொஞ்சம் எண்ணெய் போடணும், கொஞ்சம் கேப் விட்டு வச்சுக்கலாம், இடம் இருக்குல்ல. என்கிட்ட ப்ரெஷ் இல்லாதனால இப்படி ஸ்பூனை வச்சு நான் என் மேலே எண்ணெய் போட்டுக்கிறேன். இப்போ இதை மூடி வச்சிட வேண்டியதான். மூடிடுறேன், பார்க்கலாம் எவ்வளோ நேரம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வச்சுருந்தோம்ல சிக்கன் வச்சு இப்போ எவ்வளோ நேரம் ஆச்சுன்னா ஆல்மோஸ்ட் 1/2 அன் ஹவர் ஆச்சு. அரை மணி நேரம் கழித்து சிக்கன் இந்த பக்குவத்தில் வந்திருக்கு. எனக்கு இந்த மசாலால ஏதோ மாவு போட்ட ஒரு ஃபீல் இருக்குது. இதே இது நம்ம வீட்டு மசாலா போடும்போது இப்படி வராது. இதில் ஏதோ எனக்கு மாவும் போட்டு வச்சிருக்க மாதிரி, அதாவது 65 மசாலாவுக்கு மாவு போடுவாங்களே, அப்படி இந்த மசாலால மாவு போட்ட மாதிரி ஃபீல் ஆகுது. மாவு போட்டால் தான் இப்படி ஒட்டும், அந்த மாதிரி ஒரு ஃபீலாக இருக்குது. இப்போ நான் வந்து எல்லாத்தையும் புரட்டி போட்டுக்கிற போகிறேன். அரை மணி நேரம் ஆச்சுல்ல. நமக்கு எண்ணெயே இல்லாமல், எண்ணெயே போட தேவையில்லை தான். இதோட ஸ்கின்னோட வாங்கியிருந்தீங்கன்னா எண்ணெய் போட தேவையில்லை. இது ஸ்கின் அவுட் பண்ணியிருக்கிறதுனால நான் எண்ணெய் போட்டிருக்கிறேன். இப்போ இந்த எண்ணெயே நான் எடுத்து இது மேலே போட்டு விட போகிறேன். எக்ஸ்ட்ரா எண்ணெய் போடலை. இதில் நிற்குது இல்லை சைடில் வந்து எண்ணெய், அந்த எண்ணெய் அந்த மசாலாவே திரும்ப நான் மேலே எடுத்து போட போகிறேன். ஏன்னா அது திரும்ப தீஞ்சு தானே போகும், சைடில் நிற்கிறது தீஞ்சிடும். இவ்வளோ எண்ணெய் வந்து நிற்கிது பாருங்க, அப்படியே பண்ணி போட்டுடலாம். சிக்கன் ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 50% வந்திருக்குது ஒரு பக்கத்தில். திரும்ப இந்த மாதிரி புரட்டி வச்சுட்டு திரும்ப மூடி வச்சுக்கலாம். ஒரு மணி நேரம் ஆச்சு. ஒரு பக்கம் ஒரு அரை மணி நேரம் வச்சோம், இன்னொரு பக்கம் ஒரு அரை மணி நேரம் வச்சுருந்தோம். நல்லா வெந்துருச்சு, சிக்கன் வந்துருச்சு. நீ பாருங்க, இந்த சாஃப்டாக சொட்டதுமே இப்படி வந்துருது பாருங்க. சிக்கன் ரொம்ப சாஃப்டாக வந்துருச்சு. ரொம்ப கிறிஸ்பாலாம் வேண்டாம். இது வந்து மசாலா வேற கடை மசாலாவா, அதனால இந்த மாவு போட்டது தெரியுது. இதே வீட்டு மசாலானா இப்படி வராது. இது வந்து 65 ஃப்ரை பண்ணுறதுக்கு தான் கரெக்டு, இதுக்கெலாம் வேலைக்காகாது. அதாவது தந்தூரி சிக்கனுக்கெலாம்.
இப்போ நமக்கு சிக்கன் ரெடி ஆகிட்டு இதை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம வந்து ஒரு பேன் அடுப்பில் வச்சுருக்கோம். ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஏன்னா சிக்கன் நமக்கு ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிட்டு வந்துருச்சு. tandoori chicken நம்ம வந்து இதை வதக்க கரெக்டாக இருக்கும். ஏன்னா வதக்கிட்டு அரைக்கணும். வெங்காயம் ஒரு 200 கிராம் சேர்த்துக்கிறேன். சிக்கன் அது 300 கிராம் தானே இருக்கும், அதனால ஒரு 200 கிராம் சேர்த்துருக்கிறேன். கொஞ்சம் கண்ணாடி பதம் வரட்டும். கண்ணாடி பதம் வந்தால் போதும்னு சொன்னேன். அது அங்கே சிக்கனை பார்த்துட்டு இங்கே வர்றதுக்குள்ளே கொஞ்சம் அங்கே லைட் லைட்டாக ப்ரௌன் ஆயிடுச்சு. ஒரு 200 கிராம் தக்காளி, 200 கிராம் வெங்காயத்துக்கு 200 கிராம் தக்காளி சேர்த்துருக்கிறேன். இதுலேயே நீங்கள் இஞ்சி பூண்டு சேர்க்குறதா இருந்தால் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். அதை இஞ்சியும் பூண்டையும் தனியாக கட் பண்ணி போட்டு வதக்கி அரைக்கிறதா இருந்தால் அரைச்சிக்கலாம். நான் பேஸ்ட்டாக தான் சேர்க்க போகிறேன். 2 டீஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். ஒரு 10 போல் கேஷ்யூவை தண்ணியில் ஊற வச்சு எடுத்துருக்கிறேன். இந்த கேஷ்யூ தான் நமக்கு வந்து பட்டர் சிக்கனுக்கு ருசியே கொடுக்கும். ஏற்கனவே சிக்கனுக்கு உப்பு போட்டோம். இப்போ இந்த வெங்காயம் தக்காளிக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு மூடி போடுங்க. அப்படின்னா தான் இந்த தக்காளி கொஞ்சம் குழஞ்சி வரணும். ரொம்ப அப்படி மசிஞ்சு போக வேண்டாம், லைட்டாக சாஃப்டாக ஆகணும். அது வரைக்கும் மூடி போட்டுக்கோங்க. அப்படின்னா தான் 3 to 5 மினிட்ஸ்க்குள்ள அந்த தக்காளி சாஃப்ட் ஆகிடும். பார்க்கலாம், தக்காளி எல்லாமே கொஞ்சம் சாஃப்ட் ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிடலாம். இதை எடுத்து ஆற வச்சுட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். நல்லா ஆறினா தான் தேவைப்பட்டுச்சுன்னா ஒரு 2 ஸ்பூன் தண்ணி சேர்த்து கூட அரைச்சிக்கோங்க. நல்லா பசையாக அரைச்சிக்கணும். கேஷ்யூ எல்லாமே அரைச்சிருக்கணும். இதை ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இது வதக்குனதில் நான் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். ரொம்பலாம் வேண்டாம், ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்குறேன். இன்னும் ஸ்டவ்வை பற்ற வைக்கல. ஏன்னா நம்ம அதில் வதக்கிருக்கோம்ல, ஸ்டவ்வை பற்ற வச்சா உடனே தீஞ்சு போயிடும். அதனால நான் பற்ற வைக்கல. வேற கடாயிலும் பற்ற வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் பண்ணுறதுனால ஸ்டவ்வை பற்ற வைக்காமல் இருக்கிறது நல்லது. ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துருக்குறேன். நம்ம வெங்காயம் தக்காளி வதக்கணும்ல, அதை அரைச்ச விழுத சேர்த்துடலாம். இப்படிதான் இருக்கும், நல்லா க்ரீமியாக இருக்கும். கேஷ்நட்லாம் போட்டிருக்கிறதுனால நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துக்கணும். ஒரு 50 ml தண்ணி வந்து நான் வந்து சேர்த்துக்கிறேன். அதை மிக்சி ஜாரை அலம்பி சேர்த்துட்டேன். நல்லா ஒரு கை நிறைய மல்லி இலை சேர்த்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு கசூரி மேத்தி சேர்த்து இதை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணியும் கசக்கி சேர்க்குறாங்க. நான் இப்படியே சேர்த்துக்க போகிறேன். கண்டிப்பாக கசூரி மேத்தி சேர்க்கணும். இது கூட காரம் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் 1 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். கரம் மசாலா ஒரு 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இல்லை சிக்கன் 65 மசாலா நீங்கள் ஒரு 25 கிராம் சேர்த்துக்கலாம். இதுக்கு ஏற்கனவே உப்பு சிக்கன் இதுலலாம் போட்டிருக்கோம். நல்லா எல்லாம் செட் ஆனதுக்கப்புறம் நம்ம பார்ப்போம், தேவைப்பட்டாதான் சேர்க்க வேண்டியது இருக்கும். இப்போ இதை கலந்து விட்டுட்டு நம்ம வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். சிக்கனை இப்போ சேர்க்க வேண்டாம். சிக்கன் நல்லா வெந்திருக்கு. இப்போ சேர்த்திங்கன்னா அப்படியே மசிஞ்சு களி ஆகிடும். கலந்து விட்டுட்டு நம்ம பட்டர் எல்லாம் போட்டிருக்கோம்ல, அது எல்லாம் பிரிஞ்சு மேலே வரும். அப்படியே சிம்மில் வச்சு ஒரு 10 நிமிஷம் அப்படியே வதங்க விடுங்க. இப்போ பார்க்கலாம், இது சட சட சடன்னு தெறிக்குது.
ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே விட்டேன். எண்ணெய்லாம் பிரியலை இன்னும். எனக்கு இப்படி தெரிக்குது, அதனால் க்ளோஸ் பண்ணிக்கிறேன். நம்மளுடைய இந்த tandoori chicken இருக்கும்ல, அது எல்லாத்தையும் அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். இது ரொம்ப திக்காக இருக்க மாதிரி இருக்குது. நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். டேஸ்ட் பண்ணுவோம். ஒரு ஜஸ்ட் ஒரு 50 ml தான் தண்ணி சேர்த்தேன். டேஸ்ட் பண்ணுவோம். உரைப்பு கரெக்டாக இருக்குது. இப்போ தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எலுமிச்சம்பழ சாறு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விடுங்க. மூடி போட்டு அப்படியே விடுங்க. நம்ம வீட்டில் செய்யக்கூடிய பட்டர் சிக்கனுக்கு ஏன் வந்து கலர் வந்து இந்த மாதிரி கலர் லைட் கலராக இருக்குது, கடையில் உள்ளது ஏன் ரெட்டிஷாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடை மசாலா அவங்க வந்து கண்டிப்பாக கலர் சேர்ப்பாங்க. அந்த கலர் இல்லாமல் அவங்களுக்கு அந்த ரெட் கலர் வரவே வராது. ரெட் கலர் ஃபுட் கலர் சேர்த்தா மட்டும்தான் அந்த ரெட்டிஷ் கலர் வரும். அது 65னாலும் சரி, தந்தூரி, அதே போல் butter chicken, இது எல்லாத்துக்குமே வீட்டில் செய்யும்போது நம்ம கலர் சேர்த்தோம்னா வரும். நான் எதுலையுமே கலர் சேர்க்க மாட்டேன். அதுதான் அந்த கலர் வித்தியாசம். ருசி கண்டிப்பாக கடையை விட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்படி மூடி போட்டு நம்ம வந்து ஒரு 10 நிமிஷம் விடணும். ஆனால் இடையிடையே இந்த மாதிரி இப்படி லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷத்துக்கு ஒரு நேரம் கலந்து விட்டுக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். ஃப்ளேம் வந்து நான் லோ ஃப்ளேமில் விட்டுருக்கேன். இப்போ நம்ம butter chicken ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 15 நிமிஷமாக கொதிச்சிட்ருக்கு. சூப்பராக எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு அழகாக வந்துருச்சு. அப்படியே எடுத்து பரிமாற வேண்டியதான். தக தக தகன்னு அப்படியே சூப்பராக வந்துருச்சு. கிரேவியுமே முதல் விட கொஞ்சம் டார்க்காக இருக்குது. இவ்வளோதான் டார்க் ஆகும் நம்ம வீட்டில் செய்யும்போது. சிக்கன் ஏற்கனவே இருந்த சிக்கன் தான், அது கலந்து விடாமல் அப்படியே லைட் லைட்டாக அப்படி கலந்து விட்டு வச்சிங்க அப்படின்னா அதுவும் உடஞ்சி போகாமல் சூப்பராக இருக்கும். நம்ம வந்து இப்போ இதை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிடலாம். நான் இன்றைக்கு தொன்னை பிரியாணிக்கு சைட் டிஷ்ஷாக தான் வச்சுருக்கேன். ஆனால் அந்த butter chicken எல்லாத்துக்கூடயுமே சூட் ஆகும். ஒரு ஹோட்டலில் போய் நம்ம என்ன கிரேவி வாங்குறோன்னு கன்ஃபியூஸ் ஆச்சுன்னா நம்ம கண்ணை மூடிட்டு வாங்குறது butter chicken தான். இப்போ இன்றைக்கு இது பொரிக்காமல் ரொம்ப வேக வைக்காமல் அழகாக தந்தூரி பண்ணியிருக்கோம். தந்தூரி சிக்கனில் butter chicken கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. எல்லா ரெசிபி கூட சூட்டபுளாக இருக்கும். நான் இன்றைக்கு இதில் வந்து வெல்லம் சேர்க்கலை. உங்களுக்கு பட்டர், நான், சப்பாத்தி கூட சாப்பிட்றீங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் வெல்லம் ஏதாவது சேர்த்துக்கோங்க ஸ்வீட்னஸ்க்காக. நான் இன்றைக்கு பிரியாணி கூட இப்படியே தான் சர்வ் பண்ண போகிறேன். கடைசியாக இதில் ஒரு சின்ன துண்டு பட்டர் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன குவான்டிட்டி பட்டர், கொஞ்சம் இந்த கிரீன் தெரிகிறதுக்காக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, மல்லித்தழை ஏதாவது போட்டுக்கோங்க. சூப்பரான இந்த பட்டர் சிக்கனை வீட்டில் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க, வீணாக்காமல் சாப்பிடுங்க. மீண்டும் புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.